வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறதுங்க கன்று வளர்ப்பை பற்றி ஒரு பார்வை பார்ப்போங்க. ரெண்டு கன்றுக்குட்டி நான் வளர்த்திக்கிட்டு இருக்கேங்க. ஏற்கனவே கன்று வளர்த்தி நம்ம மாடாகி கன்றெல்லாம் போட்டுருச்சுங்க. இந்த கன்றுக்குட்டி திருப்பி வளர்த்திக்கிட்டு இருக்கேங்க. இது வந்து ஒரு எட்டு மாதத்து கன்றுக்குட்டிங்க. சுழியெல்லாம் நல்ல சுழி தாங்க. சுழியெல்லாம் சுத்தமாக தான் இருக்குது. கன்றும் பெருங்கன்றுங்க. இது சாகிவால் கிராஸுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா தரமான கன்றுக்குட்டியாக தான் வருங்க. நம்ம வளர்த்துறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா மேக்ஸிமம் அதுக்கு பால்லாம் நல்லா கொடுங்க. நல்லா இல நேரத்தில் வெயிலில் கட்டுங்க. ரொம்ப உச்சி வெயிலெலாம் கட்ட வேணாம். பல தழைகளை சாப்பிட்டா தாங்க கன்றுக்குட்டி தரமாக வரும். மேக்ஸிமம் கன்றுக்குட்டிகளை காட்டில் கட்டினா ரொம்ப நல்லது தாங்க. மாடாக இருந்தாலும் சரி, கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரிங்க, காட்டில் ஏதோ ஒரு பொழுதுனாச்சும் மேயிற மாதிரி இருக்கணுங்க. இல்லை அப்பப்போ மேயிற மாதிரி இருந்தாலும் நல்லா இருக்குங்க. இந்த கன்றுக்குட்டியும் வளர்த்துற கன்றுக்குட்டி தாங்க. இதுவும் சுழி சுத்தம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இது கச்சப்புங்க. ஒரு அளவான மாடாக வரும். ரொம்ப பெருமாடு பெருமாட்டாக வரும்னு சொல்ல முடியாது. அந்த கன்றுக்குட்டி நல்ல பெருங்கன்றுக்குட்டிங்க. ரெண்டுமே வளர்த்துற கன்றுக்குட்டி தான். எப்பயுமே காட்டில் இதுகளை கட்டிடணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கன்றுக்குட்டியில் காட்டில் கட்டுறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா அப்போ தான் பல தழைகளை சாப்பிடும், அருகம்புல் நிறைய திங்கிங்க. அதுக்கு உண்டான இயற்கையான சக்திகள்லாம் நிறைய கிடைக்குங்க. அதை வந்து வீட்டிலேயே கட்டி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது இல்லைன்னு தான் சொல்லுவேங்க. முடியாதவங்க கட்டிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு காட்டில் கட்டணுங்க. வயிற்றுக்கு நல்லா தீனி கொடுத்துட்டு தண்ணியும் கொடுத்துட்டோம்னாவே கன்றுக்குட்டி ஆட்டோமேட்டிக்காக பெருசாயிருங்க. நம்ம வந்து தவிடு கொடுக்கணும், புண்ணாக்கு கொடுக்கணும், பருத்தி கொட்டை கொடுக்கணும், கம்பெனி தீவனம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாம் பட்சமாக வச்சுக்கணுங்க. ஆனால் முதல் பட்சமாக நல்ல வயிற்றுக்கு தீனியை கொடுக்கணுங்க, நல்லா தண்ணி குடிக்கணுங்க. ஏன்னா இது வந்து காட்டில் கட்டினா தான் அருகு, கோரை, என்னென்ன தழைகள் இருக்கோ அத்தனையும் தின்றுக்கிட்டு இருக்குங்க. இயற்கையாக அது நல்லா வளரக்கூடிய தன்மை வருங்க. அதனால் மேக்ஸிமம் கன்று வளர்த்துறவங்க காட்டில் கட்டுங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா இலை தழைகளை சாப்பிட்டா தான் கன்று நல்லா இருக்குங்க. மாடுகளாக இருந்தாலும் அப்படித்தான் இருக்குங்க. அதே மாதிரி தண்ணிக்கு விட்றதும் மேக்ஸிமம் இதுக்குன்னு கம்பெனி தீவனங்கள்லாம் போடுறது இல்லைங்க. மாடுக தண்ணி குடித்தது போக கொஞ்சம் நெஞ்சம் ஒட்டி இருக்கும், அதில் தண்ணியை விட்டு இது குடிக்க விட்டுறதுங்க. அவ்வளோதானே விஷயமே ஒழிஞ்சு இதுக்குன்னு தனிப்பட்ட பக்குவம்லாம் பார்க்கறதில்ல. இது வந்து நல்ல பெருமாடாகி செனை நின்று ஒரு ஏழு மாதம் ஆனால் தான் இதுகளுக்கு வந்து பக்குவமே பார்க்க ஆரம்பிப்பேங்க. அதனால் அதுகளுக்கு பக்குவங்கிறது தீனியும் தண்ணியும் தாங்க. காட்டில் ஒரு நேரம்னாச்சும் கட்டணும், அப்போ தான் நல்லா இருக்குங்க. பல தழைகளை சாப்பிடும். அதே மாதிரி காட்டில் கட்டிட்டு வந்தாலும் இல நேரத்தில் கட்டுங்க, ரொம்ப உச்சி வெயிலில் கட்ட வேணாம்.
தீனியும் சாயந்தரமும் சரி காலையிலையும் சரி காட்டிலேருந்து பிடிச்சிட்டு வந்துட்டாவே இங்கே படுக்கும்போது கொஞ்சோண்டு தீனி நாச்சி வச்சா தான் நல்லா இருக்குங்க. மேக்ஸிமம் அது வயிற்றுக்கு தீனி கொடுத்துட்டா கன்று வந்து நல்ல பெருங்கன்னாக வருங்க. கரெக்டாக ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷத்தில் நல்ல பருவ பக்குவத்துக்கு வந்துருங்க. பருவத்துக்கு ஒரே தடவை ரெண்டு தடவையில் நின்றுக்குங்க. நாம் வந்து பல தடவை போடணுங்கிற அவசியம் இல்லை. கன்றுக்குட்டியை நறுங்க விடாமல் பார்த்துக்கணுங்க. அது ரொம்ப இளைக்க விடாமல் பார்த்துக்கிட்டாவே அது மாடு தரமான மாடாக வந்துருங்க. அதனால் மேக்ஸிமம் தீனி தண்ணி ரெண்டும் முறையாக வச்சுட்டாவே கன்றுக்குட்டி தரமான கன்றுக்குட்டியாக வந்துருங்க. ரெண்டு கன்றுக்குட்டியுமே அங்கே பாருங்க, தீனி தண்ணி ரெண்டுமே நல்லபடியாக தான் வச்சுருக்கேன். தண்ணி குடிச்சிருச்சு, இப்போ தீனி வச்சாச்சுங்க. திங்கிறது திங்கிங்க, கொஞ்சம் நெஞ்சம் கழிக்கத்தான் செய்யும். அதுக்காக வேண்டி இந்த கழிவு தட்டையெல்லாம் எடுத்து நான் போடுறது இல்லைங்க. மாடுகளே முடிஞ்ச அளவுக்கு தின்னுறோம். நம்ம வெட்டி போடுறதுனால இதுக கழிக்கிறத தான் மாடுகளுக்கு வைப்பேங்க. ஏன்னா கன்றுக்குட்டியை முறையாக கொண்டாடணும் அப்படிங்கிறதுனால. கன்றுக்குட்டி வளர்த்துறது இந்த மாதிரி வளர்த்துங்க, நல்லா இருக்கும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.